ஒரு நாள் வந்தது. ஆதியாகமம் 8வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் நோவாவையும்
தேவன் நோவாவையும் அவனுடைய பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும்
சகல காட்டு மிருகங்களையும்
சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார்.
நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் ஆண்டவர் நினைத்திருக்கிறார் அர்த்தம்.
காற்றை வீச பண்ணினார்.
கர்த்தர் ஒரு காற்றை வீச பண்றாருன்னா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் நினைத்திருக்கிறார். அப்பொழுது ஜலம் என்ன செய்தது தெரியுமா? அமர்ந்தது. அதனுடைய 3வது வசனத்திலே சொல்ல, 2ல சொல்ல, ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் அடைப்பட்டன.
வானத்தின் மதகுகளும் வானத்து மழையும் நின்று போயிற்று.
ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றி கொண்டே இருந்தது.
வற்றிக்கொண்டே வந்தது.
7 கடைசி பாருங்கள்.
ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது.
சாரி, 7வது அதிகாரத்தின் கடைசி வசனம்.
ஜலம் பூமியின் மேல் 150 நாள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டு
மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஆண்டவர் உங்களுக்கு தான் காத்திருக்கிறேன். ஆண்டவர் வார்த்தைங்கிற பேழைக்குள்ள என்னையும் குடும்பத்தையும் அடைச்சு வச்சிருக்கிறீங்க. ஆனா ஜலம் எப்படிதான் இருக்குது தெரியுமா? பிரவாகிச்சு தான் இருக்குது. ஒரு காற்று போதும், காற்றிலே அவருடைய வழி இருக்கிறது. ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம், ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஜலம் வடிய ஆரம்பிக்குது நாளுக்கு நாள். இப்போ 8-3 நாளுக்கு நாள் வற்றி கொண்டே இருந்தது. அடுத்த வார்த்தை பேழை. 4வது வசனம், பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிட்டு.
தங்கிச்சு.
ஒரு ஆமேன் சொல்லுங்க. அப்ப இந்த பேழை எங்க தங்கணும்? ஆமா, இந்த பேழை ஏன் இதுவரை தங்கல? ஜலம் என்ன பண்ணி இருந்தது? ஜலம் பிரவாகித்துக் கொண்டிருக்கிறது. பிரவாகித்துக் கொண்டிருக்கும் போது இந்த பேழையில இருக்கிறவங்களுக்கு தெரியுமா இங்கதான் மலை இருக்கு, இங்கதான் மலை இருக்கு? தெரியாது. அப்ப இவங்க நிக்க வேண்டிய இடத்தை, இவங்களுக்கான ஸ்தானத்தை எது மூடி போட்டது? ஜலம் மூடி போட்டுச்சு. அதுவும் பிரவாகிக்கிற ஜலத்துக்குள்ள இருந்து எதாவது தூக்க முடியுமா? தூக்க முடியாது. ஏன்னா கர்த்தர் நினைத்தார், கர்த்தர் நினைத்தார். நீங்க ஆண்டவருடைய சிருஷ்டிப்பே அப்படிதானாங்க. மனுஷனை எப்படி படைத்தார்? கரெக்டா சொல்லுங்க. மண்ணுனால படைத்தார். மண் எங்க இருந்துச்சு? பூமி எப்படி இருந்துச்சு? அடுத்த வார்த்தை, அடுத்த வார்த்தை. தேவன் எதன் மேல அசைவாடிட்டு இருந்தா? அப்ப பூமி ஸ்டார்டிங்ல ஃபுல்லா எப்படிதான் இருந்துச்சு? ஜலம். ஆண்டவர் பிளான் போட்டார், மண்ணுல மனுஷனை உருவாக்கணும்னு. மண் இப்ப எங்க இருக்கு? சும்மா இந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்குள்ள எல்லாம் கிடையாது.
ஜலம், ஆழம், அதாவது ஜலம், இருள், ஆழம், அதுக்கு கீழே தான் என்ன இருக்கு? மண் இருக்கு. இப்ப ஆண்டவருடைய பிளான் என்ன? மண்ணுனால் மனுஷனை, மண்ணு எங்க இருக்கு தெரியுதா? ஏன்னா மேல தண்ணி இருக்கு, கீழே என்ன இருக்கு? இருள் இருக்கு. அதுக்கு கீழே என்ன இருக்கு? ஆழம் இருக்கு. அதுக்கு கீழே தான் என்ன இருக்கு? அந்த மண்ணை தூக்குனாரா இல்லையா? எடுத்தாரா இல்லையா? எனக்கு வேண்டிய, என்ன உருவாக்க வேண்டிய மண்ணை எதை மூடி இருந்தாலும் எடுத்தவர். என்ன உருவாக்க வேண்டிய மண்ணை இவ்வளவு மூடி இருக்கு, தூக்குனாரா இல்லையா? உங்களை உருவாக்க வேண்டியதை இவ்வளவு ஆழத்திலிருந்து தூக்குவார்னா உங்களுக்கு வேண்டியது அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையலையும் விசுவாசிக்கிறவங்க மட்டும் எத்தனை ஜலம் மூடி இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஜலத்தை எல்லாம், தண்ணீர் எல்லாம் ஒரு பக்கமா என்ன பண்ணிட்டார் தெரியுமா? ஒதுக்கிட்டார். என்ன ஆண்டவருங்க, அவருடைய திட்டத்துக்கும் இருக்கிற சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கலாம். ஆனா அதான் இப்படிப்பட்ட டவுட் வரும்போதுதான் கர்த்தர் சொல்ற, நான் கர்த்தர் அப்படின்பார். ஹல்லேலூயா. அப்படியே ஒதுக்குறார், எல்லாத்தையும் ஒதுக்கி இப்ப மண்ணை எடுக்கிறார். எவ்வளவு சிம்பிளா எடுக்கிறார். அவர் அப்படி ஆழத்துல எழும்பி முங்கி அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. மூச்சு உள்ள போன ஒண்ணுமே தெரிய மாட்டேன், தள்ளிப்போ. ஆமே, அப்படி வெளிச்சத்தை உண்டாக்குறார். ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. வெளிச்சத்தையும் இருளையும் தண்ணீரையும் நிலத்தையும். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அதாவது அவர் திட்டம் போடும் போதும் மண்ணை எடுக்கிறது என்பது அசாதாரணமான காரியம். அவர் திட்டம் போட்ட பிறகு அது ரொம்ப லேசா கொண்டு வந்துட்டார். ஆமே, எனக்கான பெரிய திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டத்தை பல ஜலம் மூடி இருக்கிறது, ஆழம் இருக்கிறது, இருள் இருக்கிறது. ஆனால் எனக்கு தெரியும், தேவ ஆவியானவர் இவைகள் எல்லாவற்றுக்கும் மேல அசைவாடி கொண்டிருக்கிறதுனால எனக்கு வேண்டியதை அவருடைய கரம் எடுக்கும். எனக்கு வேண்டியதை அவருடைய கரம் எடுக்கும். எனக்கு வேண்டியதை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் ஆண்டவர் பெரியவர், என் தேவன் பெரியவர். ஹல்லேலூயா. ஆமா, அதனால தானே பாடுவோம், என் தேவன் எனக்காய் எல்லாமே செய்திடுவார் என்றாகிலும்.
என்னை மறந்தது
இன்னைக்கு ஆண்டவர் நிறைய வேர்டு தந்திருக்கிறார். ஆனா அதெல்லாம் இப்படிதான் மூடி இருக்கு, நிறைய நிறைய மூடி இருக்கு. இது நமக்கு அசாதாரண, பேழைக்குள்ள இருக்கிறவனுக்கு தெரியாது, ஆனா அவருக்கு தெரியும். ஒரு காற்றை வீச பண்ணும்போது உடனே பேழை பறந்து வந்து இல்ல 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 இல்ல, அந்த பேழை அப்படி மிதந்து மிதந்து அரராத் மலை பக்கத்துல வரும்போது கர்த்தர் காற்றை வீச பண்றார். அதை அப்படி வற்றி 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 ஆண்டவர் என்னுடைய உயர் தலத்தில் என்னை நிறுத்த எனக்காக ஒரு காற்றை, எனக்காக ஒரு காற்றை. கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் அனுமதிக்கிற காற்று அது ஒரு பக்கத்தை தான் இதுவரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இன்னொரு பக்கத்தை காத்திருக்கிறவர்களே பார்க்க போகிறீர்கள். வழி மாறுகிறவனுக்கும் காற்றை அனுப்பி அவர் வழியிலே கொண்டு வருகிறார். காத்திருக்கிறவனுக்கு காற்றை அனுப்பி ஆமே காத்திருந்த காரியத்தை கண் குளிர காண பண்ணுகிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அரராத் மலையிலே போய் நின்றது. வேதம் சொல்லுகிறது, சிகரங்கள் காணப்பட்டது. அதன் பிறகு நம்பிக்கைக்கு அடையாளமாக ஒரு ஒலிவ இலை அவனுக்கு கொடுக்கப்பட்டது, ஒரு ரேமா. அவன் பேழை கதவை திறந்து வெளியே வரான். அப்படியே உயரமான ஸ்தலத்தில் நிற்கிறான். குடும்பமாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்தினார். ஆமே ஆமே. குடும்பமா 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 குடும்பமா. ஓடாரா பாக்காரா ஷரபா காரா பாலா ராதாரா ஹண்டரலா ராதாடா பாக்காரா. நீ மட்டும் ஓடுறேன்னு கலங்கிட்டு இருக்கிற, குடும்பமா நீ நிக்க போற. குடும்பமாக. ஷரபா கடரபா ராதாரா. நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நடத்துகிறது எல்லாமே நன்மைக்காக. பெருங்காற்று சுழல் காற்று அடித்துப்பட்ட நஷ்டம். இன்னொரு வார்த்தையை சொல்லி நான் அப்படியே ஜெபிக்கிறேன். யோபுவின் வாழ்க்கையில ஒரு பெருங்காற்று அடித்தது. அந்த பெருங்காற்றுல எல்லாமே நஷ்டமானது. அந்த காற்று எப்படி வந்துச்சு? யோபு 1:19 வனாந்தர வழியாய் பெருங்காற்று வந்துச்சு. இந்த காற்று வந்ததுக்கு அப்புறம் தான் யோபு போய் சாம்பல்ல உட்காந்துட்டான். நான் நிர்வாணியாய் வந்தேன். என்ன நிர்வாணியாக்கிட்டுனா ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கின காற்று. இது காற்றின் ஒரு பக்கம், காற்றின் மறுபக்கம் உண்டு. யோபுவின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 38:1 40:6. ஆமே, ஹல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவாக 40:6. அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவு.
அப்பொழுது கர்த்தர் யோபு
அதுதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலிருந்து. ஆவியானவர் இதுதான் சொல்ல வச்சிட்டு இருக்கிறார். நீ ஒரு பக்கம் தான் பார்த்திருக்கிற, இன்னொரு பக்கத்தை பார்க்க போற. நீ ஒரு பக்கம் தான் பார்த்திருக்கிற, அந்த இன்னொரு பக்கம் தான் யோபு 42வது அதிகாரம். அவனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமை. ஆமென். இன்னைக்கு அடிக்கிற புயல்ல நிறைய இழப்பு, நிறைய நஷ்டம், நிறைய வேதனை, நிறைய நிந்தை, நிறைய பரிகாசம். எத்தனை பேர் அது நடுவுல தான் இருக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல முடியும், இதற்குள்ளே எனக்கான வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார், நான் வாழ்வதற்கான மார்க்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்புறவங்க நம்புறவங்க சத்தம் ஆமென் சொல்லி. சாத்தானுக்கு இது தெரியாது. பெருங்காற்று எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது அவரு. அவன் நினைச்சிட்டான் நம்ம இந்த காற்றை வனாந்திரத்தில் பெருங்காற்று. ஓ, thank you Holy Spirit. அது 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 ஒரு பக்கம் தான், இது நடுவுல தான். இன்னொரு பக்கம் யோபுவின் வாழ்க்கையில வரணும். அதுவரை இவனை கொண்டு வருவதற்கு தான் யோபுவே சொல்றார், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை அப்படி பொத்தி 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 கொண்டு வந்தது. ஒரு பக்கத்தை பார்த்தாச்சு, மறு பக்கத்தை பார்க்க போறோம். ஜீசஸ் துன்பத்தை கண்ட வருத்தத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாய், துன்பத்தை வருத்தத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாய். சங்கீதம் 90:15, சங்கீதம் 90:15 நினைக்கிறேன். அந்த வசனத்தை வாசிக்க ஜெபிக்கலாம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் சரியாய்.
சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
சங்கீதக்காரன் கேட்கிறது சரியா தாங்க. ஆண்டவர் தர்றது டபுளா தருவார். Glory. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும். உங்க லைஃப்ல இப்படிப்பட்ட காற்றடிச்சு என்னென்ன என்னென்ன துன்பத்தை கண்டீங்க? ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணலாமா? ஆமா, கண்களை மூடி. உங்களுக்கு எப்படி வசதி நிக்கணும்னா நின்னுங்க, முழங்கால் பண்ண போடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் தான். இப்ப யாரும் கைத்தட்ட வேண்டாம். உங்க லைஃப்ல அந்த ஒரு பக்கம் இருக்கலாம், அந்த ஒரு பக்கம். ஆமென், ஆமென். அதாவது எல்லார் வாழ்க்கையிலும் இப்படி பெருங்காற்று அடிச்சான்னு எனக்கு தெரியாது. நான் சில உள்ளங்களை ரொம்ப நேசிச்ச ஆண்டவர் பேசுறதை ஆவியில உணர். ஆமென். இந்த செய்தி எடுக்கும்போது எப்படி இதை கன்க்ளூட் பண்ணணும் பேசணும் ஒன்றும் தெரியாம தான் 5 பாயிண்ட் எடுத்து வச்சேன். அதான் ஆண்டவர் ரொம்ப பிரைஸ் பண்றேன். ஆமே, இது அவர் தான் செய்கிறார். அவர் தான் யாரோட பேசி கொண்டிருக்கிறார். ஆமே, யோபு வாழ்க்கையில எல்லாம் போச்சே ஆண்டவரே. இல்லப்பா, அது ஒரு பக்கம்ப்பா.